இந்த மொழி சார்ந்த பிரச்சனையில நடிகை கஸ்தூரி அவங்க வந்து அரெஸ்ட் செஞ்சாங்க, ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க 29 நவம்பர் வரைக்கும். ஸோ இதை பத்தின உங்க பார்வை என்ன?
தேவையில்லை, அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அவங்கள போய் ஏன் அரெஸ்ட் பண்ணணும்? அவங்க பேசியதுக்கு மன்னிப்பு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்ட பிறகு கைது பண்ணுறது, அரசு கைது பண்ணிட்டு கூட
முதல்ல பாஜகல தான் இந்த இஷ்யூ எழும்புதோ?
எங்கேருந்து
இந்த பிரச்சனை தெலுங்கர்களை பத்தின அவங்க சர்ச்சையான பேச்சு அப்படின்றது பாஜகல இருந்து தான் இனிஷியேட் பண்ணி அந்த பிரச்சனையை பெருசு பண்ணிட்டீங்க.
யார் பெருசு பண்ணாங்க? பிஜேபியிலேருந்து
பிஜேபியில இருந்து நிர்வாகிகள் சில பேர் வந்து அவங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சு
அவங்க இப்போ கண்டனம், அவங்க பேச்சு கண்டனத்துக்குரியது தானே, என்ன சந்தேகம் அதில்?
ஓகே
கஸ்தூரி பேசியது கண்டனத்திற்குரியது, அதில் எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. சும்மா தமிழ்நாட்டை வந்துட்டு தமிழன் தெலுங்குன்னு பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. கஸ்தூரி செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தான்.
ஓகே
அது என்ன தமிழை? கருணாநிதி தெலுங்குரா? ஸ்டாலின் தெலுங்குரா? தெலுங்குன்றதுக்கு என்னங்க வரையறை வச்சிருக்கீங்க?
ம்
என்ன வரையறை வச்சிருக்கீங்க? சும்மா தமிழ் தேசியன்ற பேரில் சில குப்பை குப்பை கூலமெல்லாம் எதுவும் பேசிட்டு தெரியுது. யார் தெலுங்கு யார் தமிழன்? ஒருத்தன் ஜாதியை வச்சுட்டு அவன் தமிழனா தெலுங்குனான்னு சொல்லுவீங்களா? நீதிபதி என்ன சொன்னார் ஆனந்த வெங்கடேசன்? தெலுங்கர்கள் எங்கிருந்தோ வந்தவங்க இல்லை, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து உருவானவங்கன்னு தானே சொல்றாரு.
ஓகே
தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு அப்புறமா குலோத்துங்கன் வந்தார். அதுக்கப்புறமா வந்த சோழ மன்னர்களுக்கு பேர் என்ன தெரியுமா? ஹிஸ்டரியில படிக்க சொல்லுங்க. தெலுங்கு சோழர்கள்னு பேர். தஞ்சாவூரை ஆட்சி செய்த சோழர்கள் தெலுங்கு சோழர்கள்னு பேர். எப்படி வந்துச்சு தெலுங்கு? நீங்கள் ஏதோ விஜயநகர எம்பையர் வந்ததுக்கப்புறம் அதுக்கு படையெடுத்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் கர்நாடகா தஞ்சாவூர்ல எப்படி தெலுங்கு சோழர் வந்தாங்க? நீங்கள் 1953 ஒரு கோடு போட்டுக்கிறீங்க, இங்கிட்ட ஆந்திரா இங்கிட்ட தமிழ்நாடுன்னு. நம்ம நிர்வாக வசதிக்காக மாநிலங்களை பிரிக்கிறோம், மக்களை பிரிக்கலையே. தமிழில் வந்த முதல் திரைப்படம், எனக்கு அந்த திரைப்படம் பெயர் நினைவில் இல்லைங்க, முதல் திரைப்படம், அதில் எல்லா வசனமும் தமிழ், பாட்டெல்லாம் தெலுங்கு.
ம்
அந்த சினிமாவே அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
அப்படிலாம் யாரும் பிரித்து பார்க்கலைங்க. இங்கே உள்ள தெலுங்குன்னு நீங்கள் சொல்கிறவங்களாம் இங்கே தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு தெலுங்கு மொழி இலக்கியம் எழுதிட்டு இருக்காங்களா? தெலுங்கு கீர்த்தனை பாடிட்டு இருக்காங்களா இங்கே உள்ளவங்கெல்லாம்? தமிழ்நாட்டில் உள்ள ஒரு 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 தெலுங்கு மொழி பேசுகிறவங்கன்னு சொல்கிற அந்த ஜாதியை சார்ந்த யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், இவர் வந்து தெலுங்கு இலக்கியம் எழுதினார், தெலுங்கு இலக்கணம் எழுதினார், தெலுங்கு மொழிக்கு தெலுங்கு டீச்சராக பாடம் நடத்திட்டு இருக்காருன்னு. தமிழ்நாட்டை நீங்கள் சொல்கிற தெலுங்குன்னா ஆயிரக்கணக்கான பேர் தமிழாசிரியராக தமிழ் பாடம் தான் நடத்திட்டு இருக்கான்.
ம்
நீங்கள் சொல்கிற தெலுங்குன்னு சொல்கிற பல வீட்டில் அவன் அவன் பிள்ளைகளுக்கு தமிழ் செல்வன் தமிழ் செல்வின்னு தாங்க பேர் வச்சிருக்கான். தமிழரசன் தமிழழகன்னு எத்தனை பேர் நான் காமிக்க முடியும்?
ம்
ஆயிரம் லட்சக்கணக்கில் காமிக்க முடியும். அதாவது ஒரு ஜாதியை வச்சுக்கிட்டு அவன் தெலுங்கன் தமிழன்னு பேசுறது அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது, மொழி கலப்பு வந்து சமுதாயத்தில் இயற்கையில் நடக்கும், அதை வச்சுக்கிட்டு பிரிக்கக்கூடாது. இங்கே தமிழ்நாட்டில் உள்ளவங்க தெலுங்கர்கள்னு ஒரு வாதத்துக்கு வச்சா கூட இவங்க ஆந்திரர்கள் கிடையாது. தெலுங்கர்கள் வேற, ஆந்திரர்கள் வேற, ஆந்திரர்கள் கிடையாது. அதனால இந்த பிரிவினை பேசுகிற பேச்சு இப்போதான் சமீப காலத்தில் இருக்கு.
அந்த கருணாநிதியே தெலுங்குன்னு சொல்கிறது இது என்ன அக்கிரமம்?
ம்.
கருணாநிதி தெலுங்கர்னா அப்புறம் என்ன? அப்படி தெலுங்கராக இருந்தால் கூட அவர் பண்ண தமிழுக்கு எவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குல்ல. அவருக்கு அவருடைய இலக்கிய தொல்காப்பிய பூங்காலேருந்து குறளோவியத்துலேருந்து இப்படியெல்லாம் எழுதுனா கூட நீங்கள் ஒருத்தர் தமிழ் தெலுங்குன்னு சொல்லி பிராண்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் யாரை நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்க?
ஆமா. ம்.
இப்போ சுருக்கிறோம்.
தமிழ்நாட்டை சுத்தியே இந்த மொழி அரசியல் அப்படிங்கிறது அது எல்லா வகையிலுமே தமிழ்நாட்டை சுத்தி ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு?
ஸ்ட்ராங்காக இல்லை, நீங்கள் செயற்கை உருவாக்குறீங்க, கட்டமைக்கிறீங்க.
ம்.
எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது? எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது? நீங்கள் கோம்பைன்னு ஒரு ஊருக்கு போங்க, தேனி மாவட்டம், சின்ன ஊர், 4 தெரு தான்.
ம்.
ஒரு தெரு பூரா மலையாளி, ஒரு தெரு பூரா தெலுங்கு, ஒரு தெரு பூரா கன்னடம், ஒரு தெரு பூரா தமிழர். எல்லாம் ஒன்றா தான் சந்தோஷமாக தான் இருக்காங்க. அங்கே யார் தெலுங்கு, யார் இதுன்னு என்ன பேசுகிறாங்க, யாரு அங்கே மொழி பேதமே இல்லையா? அவங்க சந்தோஷமாக இருக்காங்க எல்லாரும். நிறைய மாவட்டங்களில் நீங்கள் சொல்கிற தெலுங்கு ஜாதிகள்னு சொல்கிறவனும் தமிழர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் ரொம்ப சந்தோஷமாக கன்னியாகுமரியில் நிறைய மலையாளிஸ் இருக்காங்க. மதுரையில் சௌராஷ்டிரா எத்தனை பேர் இருக்காங்க? ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. என்ன மொழி பிரச்சனை எங்கே இருக்குது? நான் போகிறேன், சௌராஷ்டிரா மொழியில் நாலடியார் வெளியிடுறான், அந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க.
ம்.
சௌராஷ்டிரா மொழியில் நாலடியார், சௌராஷ்டிரா மொழியில் திருக்குறள், சௌராஷ்டிரா மொழியில் ராமாயணம், கம்பராமாயணம், அந்த பதிப்புகள்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு வாசிக்க தெரியல, ஆனால் அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குல்ல.
ம்.
அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு சௌராஷ்டிரா மொழியை நான் வளர்ப்பேன், சௌராஷ்டிரா தான் எனக்கு அம்மா, சௌராஷ்டிரா தாயின்னு ஒரு சிலை வச்சான்னு சொன்னால் நீங்கள் வந்து இங்கே ஏதோ மொழி பிரிவினை உருவாக்குறாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். இங்கேருந்து இங்கே செட்டிலான அந்த சௌராஷ்டிரா மக்கள் ஒரு 400-500 வருஷமாக இருக்கிற இந்த மக்கள் இங்கே வந்து தமிழை தானே கொண்டாடுறாங்க. அது எவ்வளோ அற்புதமான TM Soundararajan சௌராஷ்டிராங்க.
ஸோ இப்போ இந்த கஸ்தூரி விவகாரத்துல அவங்கள மேற்கொண்டு
கஸ்தூரி செய்தது தவறு, அவங்கள சிறையில் அடைச்சதும் தவறு.
ஓகே மன்னிப்புக்கு
கஸ்தூரி பேசியது தவறு, மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு இருக்கணும். சரி, என்னைக்குமேங்க இது வந்துங்க ஒரு ஆக்ட் நடக்கலை, ஒரு கொலையோ ஒரு வன்முறையோ ஏதோ ஒன்று நடந்தில்லை.
ஏன்னா விரைந்து போய் ஹைதராபாத்ல அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ம்.
பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பை ஃப்ளோ, வடிவேலு சொன்ன மாதிரி ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு, நான் தான் தப்பாக பேசிட்டேனா அப்படின்னு.
ஒரு ஃப்ளோல ஓகே
அதை சுட்டி காட்டப்பட்ட போது அவங்க தன் தவறை உணர்ந்தாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, வருத்தம் தெரிவித்தாங்க. முதல்ல அது கூட கொஞ்சம் ரிஜிடாக இருந்தாங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் பல பேர் சுட்டி காட்டாங்க, திருத்தினாங்க. அதோடு விட்டுறணும். ஒரு செலிபிரிட்டி நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னாலே அதுதாங்க அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு. திருப்பி தூக்கி போட்டு ஜெயிலில் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன, அவங்க மேலே அனுதாபம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, ஒரு பெண்மணி சிறையில் அடைக்கிறதுங்க.
சிங்கிள் மதர்.
இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு நாம்ஸ் இருக்குது. வயசானவங்க, இப்போ RBS Maniyan ஜெயிலில் அடைச்சாங்க. அவர் வயசுக்கு அவரை சிறையில் அடைக்கலாமா? அவர் ஒரு மன்னிப்பு கேட்குறதா வருத்தம் தெரிவிக்கிறா, அதோட விட்டுறணும். புரியுதா? 80 வயசானவர் போய் சிறையில் அடைக்கிறதா? கஸ்தூரி என்னதான் இருந்தாலும் பெண்மணி, ஒரு செலிபிரிட்டி, அவங்கள போய் ஏன் ஜெயிலில் போடணும்? மன்னிப்பு கேளுங்க, வருத்தம் தெரிவிக்க சொல்லுங்கள், ரிட்டனாக கேளுங்க. கோர்ட்டில் வந்து ரைட்டிங்கில் எழுதி கொடுக்கணும் கூட நீதிபதி வற்புறுத்தலாம், வலியுறுத்தலாம். ரைட்டிங்களோட கொடுத்துட்டு போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. There ends the matter. எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணிட்டு போய் எல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புவேன்னா.